தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எம்பிசியில் இருக்கிறோம். ஆனால் சென்ட்ரல் சர்க்காரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓபிசி, அதாவது ஆதிக்க ஜாதியான படையாச்சி அவர்களும் வன்னியர்களும், ஆதிக்க சக்தியான கொங்கு வேளாளர்களும், ஆதிக்க சக்தியான இந்த மாதிரி பெரும் பெரும் பலம் பொருளாதாரத்தை கொண்ட ஜாதிகளும் அங்கே ஓபிசியில் இருக்கு. நம்மால் அதை தொட்டு கூட பார்க்க முடியாது. மத்திய அரசினுடைய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி பதவிகளையும் சரி, அந்த அமைப்பினுடைய மத்திய சர்க்காருடைய அனைத்து பதவிகளையும் நம்ம தொட்டு பார்க்க கூட முடியாது. ஆனால் எஸ்சி பட்டியலை நம்ம இணைச்சிட்டோம்னா அனைத்து அந்த பதவிகளிலும் நாம் நம்முடைய இடத்தை பெற முடியும் என்பதற்காகத்தான் நம்ம இந்த பட்டியல் இனத்திலே சேர்க்க வேண்டும், தமிழகத்தில் பட்டியலினத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று தமிழக சர்க்காருக்கு நாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஐயா ஆறுமுகம் அவர்கள் கூறியது போல தனி நிதி ஒதுக்கீடு கேட்டு நம்ம ஏற்கனவே முதல்வருக்கு மனு அனுப்பிச்சிருக்கோம். பல ஆண்டுகள் தோறும் பட்ஜெட் போகிறப்போ ஒரு மனு அனுப்பிச்சிருவோம். அவங்க அதை வாங்கி வாங்கி என்ன பண்ணிடுவார், நிதித்துறை செயலாளர் வாங்கி வாங்கி மூலையில் போட்டுருவார். அவங்க வந்து பாக்ஸு பெருசாக இருக்கும். அவங்க பாருங்க, யாருக்கு பாக்ஸு இந்த குப்பை தொட்டி பாக்ஸு பெருசாக இருக்குமோ இல்லையோ, நிதித்துறை செயலாளருக்கு பாருங்க பாக்ஸு பெருசாக இருக்கும். ஏன்னா வர மனுக்கள் எல்லாம் வாங்கி வாங்கி அப்படியே அந்த குப்பையில் போட்டு டன்னு கணக்கில் ஏற்றிடுவாங்க. அந்த மாதிரி என்னை கேட்டாக்கா இந்த ஐஏஎஸ் படிச்சுட்டு வர ஆட்களுக்கெல்லாம் உண்மையிலுமே சொல்கிறேன், அந்த காலத்தில் 10th படிச்சுட்டு அப்படியே படிப்படியாக படிப்படியாக கலெக்டர் ஆனவங்கெல்லாம் அந்த மக்களோட அடித்தளவனுடைய அந்த வேர்வை, அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய பொருளாதார நிலையெல்லாம் நல்லா தெரியும். இப்பெல்லாம் சில பேர் காசு கொடுத்து ஐஏஎஸ் ஆயிடுறாங்க. சில அதுக்குன்னு வட மாநிலத்தில் நிறையா இடங்கள் இப்போ எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த திருட்டுத்தனமாக நிறைய ஐஏஎஸ்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. என் மேலே வேணா இதுக்கு வழக்கு போட்டு நான் சந்திச்சுக்கிறேன். அந்த திருட்டுத்தனமான ஐஏஎஸ்ல வரவனுக்கு மூளையே கிடையாதுங்க. ஒரு மனு கொடுக்குறோம், அந்த மனு எந்த துறைக்கு போகணும் அப்படிங்கிறத கூட பார்க்கறது இல்லைங்க. அதை வாங்கி அப்படியே ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டு நம்ம பேக்வேர்டு கிளாஸுக்கு மனு கொடுத்தோம்னா வாங்கி நலவாரியத்துக்கு அனுப்புகிறாங்க. நலவாரியத்துக்கு மனு கொடுத்தா பேக்வேர்டு கிளாஸ் அனுப்பான். இது எங்களுடைய கோரிக்கை இல்லைன்னு தூக்கி குப்பையில் போடுறான். அந்த டிபார்ட்மெண்ட்ல எங்களுடைய கோரிக்கையில் இவங்கெல்லாம் படிச்சுட்டு எதுக்கு வராங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. அந்த காலத்தில் படிக்காத அறிவாளிகள் நிறையா இருந்தாங்க, இந்த காலத்தில் படித்த முட்டாள்கள் நிறையா இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி எளிமையான மக்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அரசு காதுக்கு போகுதா இல்லையான்னு அரசனுடைய தனி செயலாளரை சந்திச்சு ஏங்க இது கரெக்டாக சிஎம்முக்கு போய் சேர்ந்துருமான்னு கேட்குறோம். சிஎம்முனுடைய தனி செயலாளருக்கு சந்திச்சு போயிடுமான்னு கேட்குறோம். இல்லை இல்லைங்க போடுன்றாங்க. ஒரு சிஎம்முக்கு மனு போச்சுன்னா அது நமக்கு பதில் ரிப்ளை வரணுமில்ல.
எத்தனை கடிதம் கொடுத்து ஒரு ரிப்ளை வரல. அப்பனா அந்த அரசு எப்படி செயல்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம வெளியெல்லாம் சொல்லிக்கிறோம் சமூக நீதி அரசு எல்லாம் பண்றாங்க பண்றாங்கன்னு. ஏதோ இந்த திமுக இந்த வண்ணார் மக்கள் அதிகமாக திமுகவில் அண்ணா திமுகவில் தான் 95% பேர் இருக்கிறான். பாருங்க, அண்ணா திமுக திட்டினா நம்மால் பாதி பேர் திமுக பேச்சை போட்டால் வரமாட்டான். நான் அண்ணா திமுக காரம்மா, அண்ணா திமுக பேச்சை போட்டால் திமுக காரன் பாதி பேர் வரமாட்டான். ஏன்னா நான் எல்லாம் திமுகவில் இருக்கிறேன். டேய், நீ எதுலேயே இருந்து தொழலா, நான் உங்களெல்லாம் ஒன்றும் சொல்லலை, இன உணர்வுக்காக வரல, உங்களுக்காக தான் நாங்கள் போராடுறோன்னு நாய் மாதிரி நாங்கள் குலைச்சி குலைச்சி இந்த மக்களை ஒன்று சேர்த்த வேண்டிய நிலைமை இருக்கு. ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, கூடாத கூடாத போராட எந்த கட்சிக்காரனும் நமக்கு செய்ய மாட்டான். வேணும்னா நம்ம போய் ஒரு எம்எல்ஏ கிட்ட 10 தடவை தலையை சொன்னோம்னா 10 தொட்டி கட்டி தருவான். ஆனால் எதுக்கு நீ எல்லாம் வளரணும்னா உனக்கு பொருளாதாரம் வளர்றதுக்கு வேலை வாய்ப்புகள்லேருந்து பொருளாதாரம் உயர்றதுக்கு உண்டான வேலை செஞ்சால் நீ முன்னேற. 10 தொட்டி எது கட்டலாம்? அவன் வெள்ளையா போட்டுக்கிட்டு சட்டமன்ற பாராளுமன்றத்தில் போய் மைக்கை இப்படி பிடிச்சிக்கிட்டு பேசுறதுக்கு. ஆக மொத்தம் காலையில் எந்திரிச்சானா ஒரு சவர தொழிலாளி சவரம் பண்ணி விட்டு அழகாக்கி ஒரு வண்ணா சலவை தொழிலாளி அவனுக்கு புதிதாக வெள்ளை உடுப்புகளை உடுத்திக்கிட்டு போறான். காலையில் எந்திரிச்சு நீ பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் உன் கட்டை எரியிற வரைக்கும் வண்ணா நாவிதர் தான் கூட இருக்கிறான். அந்த விசுவாசம் அந்த உணர்வு உங்களுக்கெல்லாம் இருக்க வேணாமா? இல்லை இருக்க வேணாமான்னு கேட்கிறேன். காலையில உன் புள்ள கான்வென்ட்டுக்கு போகுது, அப்படியே நீட்டா போகுது, யார் அனுப்புறா உன்னை? யார் அனுப்புறா? சலவை தொழிலாளி அயன் பண்ணி கொடுத்து அனுப்புறான். அதே மாதிரி நீ ஆபீஸுக்கு போற, அப்படியே சும்மா நீட்டா முழு முழுன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே டைப் பண்ணிக்கிட்டு அப்படி போறா. யார் ஒன்று அழகுபடுத்த அனுப்புறா? சவர தொழிலாளி ஒன்று அழகுபடுத்த அனுப்புறான். அந்த உணர்வு வேணாம், அந்த ஒரு விசுவாசம் வேணாம். காசு கொடுக்குற நாய் கூட தான் காசு வருது, காசு பெருசா. இந்த பொருளாதாரத்தில் உங்ககிட்ட அந்த காசு வாங்கி எந்த வண்ணம் உயர்ந்திருக்கான், எந்த நாவித உயர்ந்திருக்கான், கல் உடைச்ச எந்த போய உயர்ந்திருக்கான், சட்டிப்பானை செஞ்சு வச்ச எந்த குயவன் உழந்திருக்கான்? ஒண்ணும் கிடையாது. அவ அவன் அன்றாட பொழப்ப நடத்துறதே பெரிய விஷயமா இருக்குது. நன்றி கெட்டவர்கள் இந்த மனிதர்கள். நம்மை ஆள்பவர்களும் சரி, ஆள துடித்து கொண்டிருப்பவர்களும் நன்றி கெட்டவர்கள். அது திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் நம்மளை ஏமாற்றுகிறார்கள். நம்மளை அடித்தளத்திலே வைத்திருந்தால்தான் அவன் வெள்ளை விழுப்போடும் அழகாகவும் வெளியே சுற்றி வர முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு நமக்கு ஏதோ அப்படி பண்ற மாதிரி மாயாஜாலம் காட்டி கொண்டிருக்கார்.
ஹலோ, சொல்லு. சரி, வெயிட் எவ்வளோ இருக்கா? சரி சரி, நார்மல் தானாம்மா?
இதுக்கெல்லாம் இனிமேல வண்ணா நாவித குயவன் இவெல்லாம் ஏமாற மாதிரி இல்லை. நாங்கெல்லாம் ஒன்று சேர போறோம்.
சரி சரி.
5 சமுதாயம், மீனவர் உள்பட 5 சமுதாயம் ஒன்று சேர்ந்தா
ஆர்ப்பாட்டத்துக்கு.
ஒரு ஆட்சி அப்படியே தலைகீழ மாற்ற முடியும், நிமித்த முடியும்.
சொன்னோம்ல புள்ள அன்னைக்கு 4ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்குது.
அதுக்குண்டான வேலைகளை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த அரசு உணர வேண்டும்.
நான் போன வாரமே ஒரு ட்ரிப்னு சொன்னேன்ல. சொல்லலையா? மறந்துருப்ப சொல்கிறக்கு.
ஒரே பெரிய சமுதாயம் மட்டும் ஒரு ஆட்சியை மாற்ற முடியும் என்ற கனவெல்லாம் மாற்றிவிட்டு சிறிய சிறிய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்தால் மாற்ற முடியும் என்பதை நிரூபிக்கின்ற காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
4ஆம் தேதியா? 3ஆம் தேதியா? சரி சரி.
அதை உணர்ந்து கொண்டு தமிழக அரசு தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவையினுடைய 10 அம்ச கோரிக்கைகளை நீ நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம் என்று கேட்டுக்கொண்டு, வெல்லுவோம் வெல்லுவோம், எங்கள் கோரிக்கையை வெல்லுவோம், வெல்லுவோம் வெல்லுவோம், கோரிக்கையை வெல்லுவோம்.
அடுத்த மாதம். சரி சரி, அப்புறம் கூப்பிட்றேன். உங்கள் கோரிக்கையை வெல்லுவோம், வெல்லுவோம், வெல்லுவோம். கோரிக்கையை வெல்லுவோம்.
கல்வித்துறை கேட்டோமா?
கல்வித்துறை கேட்டோமா?
நிதித்துறை கேட்டோமா?
நீதித்துறை கேட்டோமா?
கல்வித்துறை கேட்டோமா?
கல்வித்துறை கேட்டோமா?
நிதித்துறை கேட்டோமா?
நீதித்துறை கேட்டோமா?
காவல்துறை கேட்டோமா?